Tube Tamil வணக்கம். ரஷ்ய அதிபர் புட்டின் நூறாண்டு கால பழைய கதையை மறுபடியும் அரங்கேற்றுவதற்கு துடித்துக் கொண்டிருக்கின்றார் என்றும் அவருடைய கனவுகள் நிறைவேறுமா என்று ரஷ்ய விவகாரத்தில் டாக்டர் பட்டம் பெற்றவரும் ரஷ்யாவினுடைய அரசியல் தொடர்பாக அமெரிக்காவில் PhD பட்டம் பெற்றவரும் ஆகிய ரஷ்யாவினுடைய அரச அதிகாரத்திலும் ரஷ்யாவின் முன்னாள் போரிஸ் ஜெல்ஸ்டின், ரஷ்ய அதிபரினால் நஞ்சூட்டி கொல்லப்பட்டவர் என்று கூறப்பட்ட அலெக்சாண்டர் லிட்வினின்ஸ்கோவ் போன்றவர்களுடன் தொடர்பு பட்டவரும் அவர்களிடமிருந்து பல ரகசியங்களை சேகரித்து வைத்துக் கொண்டவரும் ஆகிய ஜூலி பிஸ்கிரின்ஸ்கி இப்பொழுது டென்மார்க் வந்திருக்கின்றார். அவர் டென்மார்க்கில் ரஷ்ய அதிபர் குறித்து கூறிய கருத்துக்கள் இன்றைய உலக ஊடகங்களில் முக்கிய இடம் பிடித்திருக்கின்றது. துணிகரமான கருத்துக்களை அவர் பகிர்ந்திருக்கின்றார். இது பெர்லின்ஸ்க பத்திரிகையில் வெளியாகிய கட்டுரையினுடைய தமிழ் வடிவமாகும். ரஷ்ய அதிபர் புட்டின் அதிகாரத்திற்கு வந்த பின்னர் ரஷ்யாவினுடைய நூற்றாண்டு கால பழைய அரசியல் கொள்கையை நிறைவேற்றுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றார். 1917ஆம் ஆண்டு லெனின் தலைமையில் நடைபெற்ற ரஷ்யாவினுடைய புரட்சியினுடைய சிந்தனைகளையும் அந்த புரட்சியானது உலக அரங்கில் எப்படி எட்டி தொடப்போகின்றது என்ற வகுத்த வியூகங்களையும் மறுபடியும் அமுல்படுத்துவதற்கு அதிகார கட்டிலுக்கு வந்திருக்கின்றார் ரஷ்ய அதிபர் புட்டின். உக்ரைனில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போர் நடந்தாலும் முடிந்தாலும் இந்த எண்ணக்கரு என்பது மாற்றமடையாது, தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்பதும், உக்ரைன் போர் என்பது ஓர் அடையாள போரே அல்லாமல் ஐரோப்பாவின் மற்ற நாடுகளில் ரஷ்யாவினுடைய பனிக்கரடி கடிக்கப் போகின்றது, அது தொடர்ந்து பரவலாக்கம் அடைய போகின்றது. அதற்காக அதிகார கட்டிலுக்கு வந்திருப்பவர் தான் புட்டின். ரஷ்ய அதிபர் புட்டினுடைய இலக்கு மிகப்பெரியது என்பதும் உக்ரைன் என்பது ஒரு சிறிய இலக்கு தான் என்றும் கூறுகின்றார். ரஷ்ய அதிபர் ஏன் இப்படி செய்கின்றார் என்ற கேள்விக்கு பணம் என்கின்றார்கள் சிலர். ரஷ்ய அதிபரிடம் இல்லாத பணம் இன்று உலகத்தில் எந்த தலைவர்களிடமும் இல்லை. அடையாளப்படுத்தப்படாத உலகத்தின் மிகப்பெரிய கோடீஸ்வரர் அவர்தான். அதிகாரத்திற்காக என்றால் அதிகாரத்திற்காகவும் இல்லை, அதைவிட வேறு பல விடயங்கள் இருக்கின்றன. வரலாற்று ஏடுகளில் தான் ஒரு புகழ்மிக்க மன்னனாக பழைய ஜார் போல இடம்பெற வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாரா? அதையும் விட இன்னொரு விடயம் இருக்கின்றது என்று நான்காவது விடயத்தை இவர் சுட்டிக்காட்டுகின்றார். ரஷ்ய அதிபர் அதிகாரத்தில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நூற்றாண்டு பழைய ஒரு விடயத்தை மறுபடியும் புதிய போத்தலில் அவர் அடைத்திருக்கின்றார் என்பதுதான் உண்மையாகும். இதற்கு உதாரணமாக ரஷ்யாவினுடைய உளவு பிரிவு FSB என்று மாற்றப்பட்டிருக்கின்றது. நீண்டகால போராட்டத்தின் பின்னதாக இப்பொழுது அந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டு இருப்பது அரசியல் அதிகாரமோ டூமா என்கின்ற ரஷ்யாவின் பாராளுமன்றமோ அல்ல, ரஷ்யாவினுடைய உளவு பிரிவு தான் நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றது. இந்த உளவு பிரிவினுடைய நடவடிக்கைகள் அத்தனையும் இரகசியமாக இருக்கின்றது. எனவே அங்கு என்ன நடக்கின்றது என்பது மக்களுக்கு எதுவும் தெரியாமல் இருக்கின்றது என்றும் கூறுகின்றார். உளவு பிரிவு இல்லாமல் நாட்டில் எதுவுமே அசைய முடியாத அவலமான நிலைக்கு இன்று நாடு வந்திருப்பதாகவும் அவர் கூறுகின்றார். 1917ஆம் ஆண்டு லெனினுடைய கொள்கைகளை இன்று சந்தைப்படுத்துவது என்பது காலம் கடந்த ஒரு கொள்கை என்றும் அவர் கூறுகின்றார். இப்பொழுது இருக்கும் உலக ஒழுங்கை உடைத்து தகர்த்து புதியதோர் உலக ஒழுங்கை ஏற்படுத்தி அதை தாமே நிர்வகிப்பது அவருடைய திட்டம் என்றும் கூறுகின்றார். இந்த கொள்கை பழைய சோவியத் கொள்கை, இது இப்பொழுது மாறி சமூக வலைத்தள நவீன டிஜிட்டல் ஆயுதங்களை ஏந்தி அதே பழைய கொள்கையுடன் நிற்கின்றது என்பதுதான் வேடிக்கையான வினோதமான அம்சமாகும். இவருடைய புத்தகம் இரகசியங்களின் இரகசியம் என்று வெளிவந்தது. ரஷ்யாவில் எல்லாமே இரகசியமாக இருக்கின்றது. இந்த இரகசியங்கள் ஏன் இப்படி இரகசியமாக செயற்படுகின்றன என்பதை அவற்றினுடைய இரகசியத்தை அம்பலப்படுத்துவது இவருடைய புத்தகமாகும். இவருடைய கருத்துக்கள் மிகவும் பாரதூரமானவையாக இருக்கின்றன. ரஷ்ய அதிபர் புட்டின் அதிகாரத்திற்கு வந்தபொழுது ரஷ்யாவில் நடைபெற்ற சம்பவங்கள் முன்னர் ஹிட்லர் அதிகாரத்திற்கு வந்தபொழுது நடைபெற்ற சம்பவங்களுடன் ஒத்து வருவதாக இவருடைய நூல்கள் கூறுகின்றன. அது மாத்திரமல்லாமல் அலெக்சாண்டர் லிட்வின்ஸ்கோ என்கின்ற FSB உளவு பிரிவு தலைவர் இங்கிலாந்தில் வைத்து பொலோனியம் ரேடியோ ஆக்டிவ் நஞ்சு கொடுத்து கொல்லப்பட்ட பொழுது அவரிடமிருந்து பல தகவல்களை கேட்டதாகவும் இவர் குறிப்பிடுகின்றார். இந்த அடிப்படையில் ரஷ்ய அதிபரினுடைய திட்டம் மிகப்பெரியது என்றும் அவர் வாதாடுகின்றார். அவருடைய கருத்தரங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. புட்டினுடைய இரத்தம் தோய்ந்த பாதை என்கின்ற புத்தகத்தை இவர் எழுதியவர். இவருடைய புத்தகம் கற்பனை அல்ல, ஒவ்வொரு சம்பவமும் நடைபெற்ற டேட்டாக்களை சரியாக வைத்து எழுதப்பட்ட புத்தகமாகும். இவர் முதலில் சோவியத் ரஷ்யாவில் வரலாற்றுக்கான PhD பட்டத்தை பெற்றார். அதன் பின்னர் இவர் புட்டினை தாக்கி எழுதிய காரணத்தினால் ரஷ்யாவில் வேண்டப்படாத ஒருவராக மாறி அமெரிக்கா செல்ல வேண்டி ஏற்பட்டது. தன்னுடைய ரஷ்ய குடியுரிமையையும் இவர் இழக்க நேர்ந்தது. இவருக்கு ரஷ்யாவினுடைய கோடீஸ்வரர் பிரஸ்ஜோவ்ஸ்கி உதவி செய்தார். புட்டினை அம்பலப்படுத்துவதற்காக பிரஸ்ஜோவ்ஸ்கி ரஷ்ய அதிபரினால் சந்தித்த ஆபத்துக்கள் தனியானவை. இவை இருள் நிறைந்த கதைகளாக இருக்கின்றன. உக்ரைனுடைய போர் இன்றோ நாளையோ முடியலாம். ஆனால் ரஷ்ய அதிபர் எடுத்த பணி முடிவடையாது. ரஷ்ய அதிபர் அதிகாரத்தில் இல்லாமல் போனாலும் அவர் எடுத்த பணி தொடர்வதாகவே இருக்கும். எனவே ரஷ்யாவின் பாதையில் மாற்றங்கள் வராது. சில வேளை தலைமைகள் மாறி இப்பொழுது நடைபெறுகின்ற போர் பிழையானது என்று சொல்லலாம். சொன்னால் ஒரு சிறிய மாற்றம் ஏற்படலாம். தண்ணீர் மண்ணை அரிப்பது போல சிறிது சிறிதாகத்தான் இந்த அரசியல் மாற்றம் ஏற்பட வேண்டுமே அல்லாமல் நாம் நினைப்பது போல் ஒரே நாளில் நன்மை வந்துவிடாது என்றும் அதற்கான தடகள சூழல் இப்பொழுது இல்லை என்றும் தெரிவிக்கின்றார். இவருடைய செய்திகளை எடுத்து பார்க்கின்ற பொழுது இரண்டு கேள்விகள் எழுகின்றன. இதனால் என்ன லாபம்? எதிர்காலத்தை கணிப்பிட்டு எதிர்கால உலகை வழிநடத்த தெரியாதவர்கள் கடந்த கால வரலாற்றை கையில் எடுப்பது இலகுவானது. அதை வைத்துக் கொண்டு ஒரு கற்பனை உலகில் வாழ்வார்கள். சார் மன்னரனுடைய அதிகாரத்தை கொண்டு வரப்போவதாக புட்டின் காணுகின்ற கனவு ஒரு பெரும் கனவாக இருக்கின்றது. ஆனால் அது காலாவதியாகி போன கனவு. எதிர்கால உலகில் என்ன நடைபெறப் போகின்றது என்பதை கணிப்பதற்கான வேலைகளை இழந்து பழைய ஒரு காலத்தில் அவர் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். இது நூற்றாண்டு பழைய சஞ்சாரம் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். இரண்டாவதாக, இதுவரை உலகில் நடைபெற்ற எல்லா வரலாறுகளுமே இந்த பூமியை ஏழைகளற்ற பூமியாக மாற்றக்கூடிய வழி இருந்தும் எல்லோரும் மகிழ்வாக வாழக்கூடிய வழி இருந்தும் அதை ஏற்படுத்த தெரியாது தோல்வியடைந்த வரலாறுகளாகவே இருக்கின்றன. எனவே ரஷ்ய அதிபர் புட்டின் ஒரு வெற்றி வரலாற்றை எழுத முடியாது என்பது கடந்த கால வரலாற்றை மீண்டும் கொண்டு வருகின்ற பொழுது ஏற்படக்கூடிய பெரும் சோகமாக இருக்கும். எதிர்கால உலகம் என்பது மனிதர்கள் நினைக்க முடியாத அளவிற்கு புதிய பாதையில் திரும்ப போகின்றது. இதை அமெரிக்காவோ ரஷ்யாவோ அல்லது சீனாவோ வேறெந்த நாடுகளோ தீர்மானிக்க முடியாத அளவிற்கு இந்த புதிய மாற்றத்தினுடைய அலை பொங்கி எழுந்து வேறு திசையில் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எனவே நன்மை ஒன்று நடைபெறப் போகின்றது. அந்த நன்மைக்கு முந்திய இருட்காலத்தை மனிதகுலம் கடப்பதற்கான பயணத்தின் கடைசி அத்தியாயத்தில் நின்று கொண்டிருக்கின்றது என்பதுதான் புட்டினும் அமெரிக்காவும் சீனாவும் நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த அதிகார போட்டா போட்டியினுடைய உச்சகட்டமாக அமைந்தால் அது ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்பதை இவருடைய இந்த கருத்துக்களில் இருந்து நம்மால் உய்த்துணர முடிகின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.